அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த உலகத்துலங்க எல்லாத்துக்கும் யார் பொறுப்பேற்றுக் கொள்வது அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. நம்மளோட வளர்ச்சியை தடுக்கிறது யார்? நமக்கு முட்டுக்கட்டை போடுறது யார்? நம்முடைய முன்னேற்றமாக இருக்கட்டும், சமுதாய முன்னேற்றமாக இருக்கட்டும், இல்லை நாம் வேலை செய்யக்கூடிய நிறுவனத்தின் முன்னேற்றமாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் தடை விதிக்கிறவங்க யார்? இதுக்கெல்லாம் குறுக்கீடாக இருக்கிறவங்க யார்? நம்முடைய வளர்ச்சியை தடை செய்பவர்கள் யார்? நம்ம இந்த மாதிரி ஒரு நிலையில் இருப்பதற்கு காரணம் யார் அப்படின்னு ஒரு ஆய்வு ஒன்று நடத்தினாங்க. அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு அவர் சொன்னார், உங்கள் முன்னேற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் தடையாக இருந்த ஒருத்தரை அந்த பெட்டிக்குள்ளார வச்சுருக்கோம். நீங்கள் போய் அந்த பெட்டியை திறந்து பாருங்கள், யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார் அந்த கூட்டத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒருத்தர். உடனே எல்லாரும் என்ன பண்ணாங்க, வரிசையாக போய் ஒவ்வொரு பெட்டியையும் திறந்து பார்க்குறாங்க. அதுக்குள்ளார அவர்களினுடைய முகம், யார் பார்க்குறாங்களோ அவங்களோட முகம்தான் அதில் தெரியுது. தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். பார்த்துட்டு, இது என்ன, நானா நானா என்னுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறேன்? நான் ஏன் நான் எப் இருக்க முடியுமா? அப்படி இருக்க முடியுமா? என்னுடைய குடும்ப முன்னேற்றத்துக்கும் என்னுடைய வாழ்க்கை இப்படி அமைவதற்கும் நானா காரணமாக இருக்கிறேன் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழுந்தது. நான் வேற யாரோன்னு இல்லை நினச்சிக்கிட்டு இருந்தேன், எங்கள் உறவினர்களை நினச்சேன். நான் இப்படி ஒரு நிலைக்கு ஆளானதுக்கு காரணம் எங்கள் உறவினர்கள்னு நான் நினச்சேன், என்னோடு கூ கூட பிறந்தவர்கள்னு நினச்சேன், என்னை வளர்த்த முறை சரியில்லைன்னு நினச்சேன், நான் படித்த முறை சரியில்லைன்னு நினச்சேன், எனக்கு ஆசிரியர் சரியில்லைன்னு நினச்சேன். இப்படி தானே நினச்சேன். என்னுடைய வளர்ச்சி தடை ஏற்படுவதற்கு இவர்கள் எல்லாரும் தானே காரணம்னு நான் நினச்சேன். என்னுடைய வறுமை காரணம்னு நினச்சேன், என்னுடைய செழுமை காரணம்னு நினச்சேன், என்னுடைய செல்வ செழிப்பு காரணம்னு நினச்சேன். இது எதுவுமே இல்லை, நீ தான் காரணம் அப்படின்னு இந்த கண்ணாடியும் அதில் இருக்கக்கூடிய வாசகமும் சுட்டி காட்டுகிறதே, இது எப்படி அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகம் வந்த உடனே அந்த குழுவுக்கு தானே இதையெல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தார், கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தார்ல ஒருத்தர், அவர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ உன்னை கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ உன்னை சரி செய்து கொள்வதற்கு நீ தான் காரணம். அதாவது நமக்கு வந்து நண்பர்கள் நம்மளை மாற்ற முடியாது. ஏன்னா நண்பர்கள் சொல்கிறத நம்ம கேட்கறது கிடையாது. உறவினர்கள் நம்மை மாற்ற முடியாது, அவர்கள் சொல்வதை நாம் கேட்பது கிடையாது. பெற்றோர்கள் சொல்வதை நாம் கேட்பது கிடையாது. அதனால் யாருமே நம்மை மாற்ற முடியாது.
மாற்றம் எங்கிருந்து தொடங்க வேண்டும்னா நம்மகிட்ட இருந்து தொடங்கணும். நம்மளை நாமளே ரியலைஸ் பண்ண பார்க்கணும், நம்மளை நாம் உணர்ந்து பார்க்கணும். ஒரு முறை அஜித், தலை அஜித்துன்னு சொல்லுவோம் பாருங்க, அவரை போய் கேட்டாங்க, நீங்கள் வந்து இப்படி இருக்கீங்களே என்ன காரணம் அப்படின்னு அவரை போய் கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், நான் முதல் முதலிலே சினிமாவில் நடிக்க வந்தேன். அவர் வந்து பத்தாம் வகுப்பு படித்தவர், ஒரு மெக்கானிக் ஷெட்டில் வேலை செஞ்சார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு துறையில் வேலை செஞ்சு கடைசியாக தான் திரைப்படத்துக்கு வர்றாரு, படங்களில் நடிக்கிறாரு. அவர் வந்து பேசக்கூடிய தமிழ் வந்து கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. இப்போ எல்லாரும் அவரை பார்த்து சொல்கிறாங்க, உன்னுடைய தமிழ் இப்படி தடுமாற்றமாக இருக்குது, நீ தமிழ் படத்தில் நடிக்கிறியே அப்படின்னு அவர் எல்லோரும் கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க. அவர் பேச்சையும் கிண்டல் பண்ணாங்க. உடனே அவர் என்ன பண்ணார், இங்கிலீஷில் பேச ஆரம்பித்தார். அப்போ உடனே எல்லோரும் என்ன பண்ணாங்க, ரொம்ப ஸ்டைல் பண்ணிக்கிறான் அவன், ஏன் தமிழ்ல எல்லாம் பேச மாட்டானோ அப்படின்னு அவனை விம அவரை வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்னடா இது, தமிழில் பேசினாலும் இப்படி பண்ணுறாங்க, இங்கிலீஷில் பேசினாலும் இப்படி பண்ணுறாங்களே, இனிமேல் நாம் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னுட்டு அமைதியாக இருப்போம் அப்படின்னு அமைதியாக இருக்க ஆரம்பித்தார். அப்போ எல்லாரும் என்ன பண்ணாங்க, அவரை திமிர் பிடிச்சவன் அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், நம்மளை திமிர் பிடிச்சவங்கன்னு சொல்கிறாங்களே, சரி பேசுவோம் அப்படின்னு ரொம்ப பேச ஆரம்பித்தார். அப்போ என்ன பண்ணாங்க, இவன் என்ன எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப பேசுகிறான் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்போ அவர் நினச்சார், இப்போ இவங்க எல்லாரும் என்னென்னமோ சொல்ல ஆரம்பிக்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அவர் என்ன பண்ணார், தன்னுடைய அனுபவத்தை அலசி ஆராய ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் எல்லாவற்றையும் நம்முடைய அனுபவத்தின் மூலம்தான் நாம் அறிந்து கொள்ள முடியும், நம்முடைய அடிப்படை குணங்களின் மூலம்தான் நாம் அறிந்து கொள்ள முடியும், நம்மை நாம் உயர்த்தி கொள்வதன் மூலம்தான் எல்லாவற்றையும் சரி செய்ய முடியும் அப்படின்னு அவர் நினைச்சார். அதுக்கப்புறம் அவர் யாரு சொல்றதை பற்றியும் அவர் கவலைப்படுறதே கிடையாது. நான் தான் எனக்கு பொறுப்பு, என்னை உயர்த்தி கொள்வதற்கும் என்னை தாழ்த்தி கொள்வதற்கும் நான் உயர்ந்து நிற்பதற்கும் நானே பொறுப்பு. அதனால் மற்ற யார் எது சொல்கிறதையும் நான் இனிமேல் காதுலேயே வாங்க மாட்டேன் அப்படின்னு அவர் முடிவு பண்ணி அதுக்கப்புறம் எந்த விமர்சனத்தையும் யார் சொல்வதையும் அவர் கண்டு கொள்வதே இல்லை. தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள ஆரம்பித்தார். இன்னைக்கு தமிழ் ரசிகர்களோ இல்லை உலகளாவிய ரசிகர்களோ எல்லாருக்கும் தலைங்கிற ஒரு பெயரோடு ஒரு பெருமையோடு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா நம்முடைய முன்னேற்றத்துக்கு நாம தான் காரணம். நம்மை தடை செய்யும் குணங்கள் என்னென்னு ஆராய்ந்து பார்த்து நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அந்த தீய செயல்களை களையெடுத்து தூக்கி எறிந்து விட்டால் நம்முடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும் என்பது உறுதிங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.